ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் தான் முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி நாட்கள் வந்துட்டு முடிந்தது. அதாவது 27ஆம் தேதி கந்த சஷ்டி முடிஞ்சது. 28ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சது. அப்போ நாங்கள் விரதம் இருந்தோம், குடும்பத்தோட எல்லாருமே விரதம் இருந்தோம். எங்கள் குடும்பத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு, அந்த விரதத்தில் என்ன பலன் கிடைச்சது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல என்னுடைய விரதங்கள், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எல்லாருமே விரதம் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னென்ன பர்சனலாக நடந்துச்சு, குடும்பத்துக்கே என்னென்ன நல்லது நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல எங்கள் அம்மா விரதம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம என்ன பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்கள் அம்மாவினுடைய விரதங்கள் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மனசார விரதம் இருந்தது. அவங்க வீட்டில் இருந்த நகை எல்லாத்தையுமே கொண்டே அடகு வச்சுட்டாங்க. சுத்தமாக வீட்டில் பணமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நகையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் வந்துட்டு 6 பெண் குழந்தைங்க, நான் தான் வீட்டில் மொத பொண்ணு. எனக்கு இன்னும் திருமணம் வந்துட்டு ஆகலை. என்னுடைய திருமணம் வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்த நகை எல்லாத்தையுமே அடகுல வச்சுட்டாங்க. எப்படி திருப்புறது அப்படிங்கிறது வழியே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு நகையை வந்துட்டு அடகு வச்சுருந்தாங்க. எப்படி நகையை திருப்புறது, என்ன ஒரு சுச்சுவேஷன் எதுவுமே தெரியாமல் வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருந்துச்சு. திருமண வயதும் வந்துருச்சு பார்த்தீங்களா, இன்னும் திருமணம் வேற வைக்கல அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அவங்க வந்துட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கந்தசஷ்டியினுடைய விரதம் இருக்கலாம்னு விரதம் இருக்க ஆரம்பிச்சாங்க. விரதம் வந்துட்டு 22ஆம் தேதி கந்தசஷ்டியினுடைய முதல் நாள் தொடங்குச்சு. அந்த முதல் நாளே கல்யாணம் நடக்கிறதுக்கு நகையை திருப்புறதுக்கு தான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அந்த நகையை திருப்புறதுக்கான வழி வந்துட்டு கிடைச்சதுங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கந்தசஷ்டியினுடைய முதல் நாள் வந்துட்டு தொடங்குது, விரதம் இருக்கிறாங்க. அப்போ விரதம் இருந்து அடுத்த விரதம் கூட முடியல, விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காலையில மதியம் சாப்பிடாம இருக்கிறாங்க. கரெக்டா 4 மணியை போல அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு லாட்ரி எழுதியிருப்பாங்க போல. நாங்கள் வந்துட்டு கேரளா சைடு தான் இருக்கோமா, ஸோ அதனால வந்துட்டு கேரளாவில் போய் எடுக்கலாம், ஸோ பிரச்சனை இல்லை. அதனால வந்துட்டு அவங்க எழுதியிருக்கிறாங்க. எழுதினோன்னு பார்த்தீங்கன்னா சரியா நகையை வந்துட்டு 3 லட்சத்துக்கு வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த நகையை திருப்புறதுக்கு என்ன அமௌண்ட் வேணுமோ அப்படிங்கிறது ரவுண்டா 3 லட்சத்துக்கு வந்துட்டு அவங்களுக்கு அமௌண்ட் கிடைச்சிருக்குது. அந்த அமௌண்ட்டை எடுத்து நகையவும் திருப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது மட்டும் இல்லைங்க, எக்ஸ்ட்ரா லோன் வேற கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே லோன் வாங்கியிருந்தாங்க. லோனும் எந்த சைடுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தப்போ அந்த மீதி வந்துட்டு சீர்வரிசை எடுக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அந்த அமௌண்ட்டும் கரெக்டாக அந்த நாள்லயே லோனுக்கு வந்துட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா முருகர் வந்துட்டு எப்படி வந்துட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சீர்வரிசை எல்லாமே எடுத்தாச்சு. ஏன்னா காசு இருக்கும்போதே எடுத்துடணும்ல, அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துட்டாங்க.
கடைசியில மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க. எனக்கு மாப்பிள்ளை யாரு, அவங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களே இன்னும் ஷாக் ஆயிருவீங்க. மாப்பிள்ளை உண்மையை சொல்லணும்னா தீவிர முருக பக்தருங்க. முருக பக்தர் அவ்வளோதான், அவ்வளோன்னு சொல்லி சொல்ல முடியாது. முருக பக்தர் மட்டும் இல்லாம மாப்பிள்ளையோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பேரு வேல்முருகன். திருச்செந்தூர்ல வந்துட்டு முருகனுடைய பேர் வந்துட்டு வேல்முருகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு தான் விரதம் இருந்திருக்காங்க. அப்படி குடும்பத்தோட எல்லாருமே விரதம் இருக்கிறப்போ கல்யாணம் தான் எனக்கும் மெயினா கல்யாணம் அப்படிங்கிறது தான் விரதம் இருந்தது. அவங்களும் நகையை திருப்பணும், பொண்ணுக்கு நல்லா வரன் அமையணும் அப்படிங்கிறதுல தான் விரதம் இருந்தாங்க. ரெண்டுமே நல்லபடியா அமைஞ்சிருச்சுங்க. மாப்பிள்ளையும் கிடைச்சிட்டாங்க, நகையும் திருப்பியாச்சு, சீர்வரிசையும் எடுத்தாச்சு. வர்ற தை மாசம் திருமணமும் முடிவு பண்ணியாச்சுங்க. எப்படி முருகப்பெருமான் எங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணியிருக்காருன்னு நீங்களே பாருங்க. அது போல நீங்க விரதம் இருந்தவங்க எல்லாருக்குமே எல்லா விஷயமே நல்லாவே நடக்கும். உங்களுடைய விரதம் கண்டிப்பா பலிக்குங்க. அன்னைக்கு பலிக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா சீக்கிரமே உங்களுடைய விரதம் வந்துட்டு பலிக்கும், உங்களுடைய வேண்டுதல் வந்துட்டு பலிக்கும். அதுக்கு முருகப்பெருமானுடைய அருள் வந்துட்டு கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்க விரதம் இருந்து உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. முருகனுடைய அருளால எல்லாருக்குமே நல்லதே நடக்கும்.